வணக்கம். பார்க்க உள்ள உண உறவுகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். உங்களை உங்கள் வருகை எதிர்பார்க்கும் அகில பாரத பார்க்கவகுல சங்கத்தின் நிறுவன தலைவர் திருமலை ரவியின் பணிவான வணக்கங்கள். நாளை நடைபெற உள்ள உடையார் ஸ்ரீ ராஜராஜ சோழன் இன் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவில் கலந்து கொள்ள உங்களை இருகரம் கூப்பி அழ- அழைக்கிறேன். நாடாண்ட பரம்பரை மூவேந்தர்களும் அஹ், எதிர் ஆதரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அம்மா மலைமான் திருமுடிக்காரி பரம்பரை, நம் வழித்தோன்றல் தெய்வீகராஜனின் பரம்பரை, ஆம், வாரி வாரி வழங்கிய வள்ளல் வேல்பாரியின் பரம்பரை, என் பி வி ராமசாமி உடையார் அவர்கள் பரம்பரை, மக்கள் தலைவர் மூக்க மூப்பனார் அவர்களுடைய பரம்பரை. அந்த பரம்பரையில் வந்த நாம் நம் பலத்தை காட்ட ஆ, தஞ்சையில் ஒன்று கூடுவோம், நம் உரிமைகளை வென்றெடுப்போம், மாநாடு காண்போம். த- பார்க்க உள்ள உரிமை மீட்பு மாநாடை நடத்தி காட்டி எ- எந்த சமுதாயத்திற்கும் நாம் சளைத்தவர்கள் அல்ல என்று நிரூபித்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.